பொங்கலுக்கு முந்தையே ஆரம்பித்த வேலை முடியாத மாதிரி இருக்கா? எப்போ பார்த்தாலும் ஒரே வேலை தான். வா சின்ன பொண்ணு, இப்போ தான் ஊர்லேருந்து வந்தியோ? ஆமாக்கா, இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முந்தி தான் வந்தேன். ஊரில் உங்கள் அப்பா அம்மாலாம் எப்படி இருக்காவ? ரொம்ப நல்லா இருக்காவக்கா. பொங்கல் எப்படி போச்சு? செம ஜாலியாக போச்சுக்கா. அங்கே எனக்கு ஒரு வேலையும் கிடையாதுக்கா. இங்கே மட்டும் என்னமோ வேட்டி முறிஞ்சு வேலை பார்க்கறது மாதிரி பேசுக. இங்கேயும் வேலை இல்லை தான், இருந்தாலும் எங்கள் அம்மா கூட இருக்கிறது மாதிரி இருக்குமா? நீ சொல்லதும் சரிதான். என்னதான் தங்க தட்டில் வச்சு தாங்கினாலும் அம்மா கூட இருக்கிறது மாதிரி வருமா? கையில் என்ன கரும்பு தூக்கிட்டு வந்திருக்க? உங்களுக்கு தான் எங்கள் அம்மா ஊர்ல இருந்து வரமச்சிலே தந்து விட்டவக்கா, அதான் கொண்டு வந்தேன். இங்கே ஏகப்பட்ட கரும்பு இருக்குது சின்ன பொண்ணு, அதே யாரும் திங்க மாட்டுக்காவ, அவ்வளோ காஞ்சி போயிட்டுருக்கு. துண்டு துண்டாக வெட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க வேண்டியது தானக்கா. அங்கே வைக்கணும்னா முதல்ல இடம் இருக்கணும். தோசை மாவு, பால், தயிர், காய்கறின்னு எக்கச்சக்கம் உள்ளே கிடக்கு. ஒன்று ரெண்டு கரும்பு வைக்க தான் இடம் இருந்து அதை தான் வெட்டி உள்ளே வச்சுருக்கேன். மீதி எல்லாம் வெளியில தான் கிடக்கு. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டில் பாசமாக தந்து விட்ருக்கவல்ல அத்தா. கரும்புலாம் நல்லா திரண்டு போய் தான் இருக்குது. உங்கள் ஊரில் ஒரு கரும்பு விலை எவ்வளவு? அதெல்லாம் யாருக்கா கேட்டால் எவ்வளோங்கிறது எங்கள் அப்பாவுக்கு தான் தெரியும். ஏக்கா, ஸ்ரீலக்காவையும் உமாவையும் எங்கே? அவிய ரெண்டுத்தையுமே கேட்க அவிய ரெண்டு பேரும் கோலப்போட்டி நடக்க இடத்துல நிற்காவ. பொங்கல் அன்னைக்கு தானக்கா கோலப்போட்டி இப்போவ இங்கே நேற்று வைக்கலையா? அந்த கூத்தையும் கேட்க போட்டி நடக்கும் பட்சத்தில் பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. இந்த நேரம் பார்த்து நான் இங்கே இல்லாமல் போயிட்டேனே. என்ன நடந்துங்கிறத கொஞ்சம் சொல்லுங்களக்கா. அதை நான் உனக்கு அப்புறமா சொல்லுவேன். நீ ஒரு வேலை பண்ண சின்ன பொண்ணு, இப்போ உடனே கோலை போட்டி நடக்க இடத்துக்கு போ. அங்கே உள்ளவ எந்த அட்டூழியம் பண்ணாமல் பார்த்துக்க. நீங்கள் ரெண்டு பேரும் வாங்கலாக்கா, சேர்ந்தால போவோம். அவைய ரெண்டு பேரும் பரப்பிட்டு தான் போனவ. நான் தான் கோலம் போடுறதுக்கு இந்த துணியோட போயிருந்தேன். இனிமே எல்லா ஆட்களும் வரமச்சில்ல இந்த சேலை உடுத்தா நல்லா இருக்கிறது பாரு. நான் குளிச்சு வேறு சேலை உடுத்துட்டு வாரேன். இந்த சேரீயை எங்கள் அம்மா ஊர்லேருந்தே உடுத்துட்டு வந்தேக்கா. கச கசன்னு ஒரு மாதிரி இருக்குது. நானும் வேறு சேரீ மாற்றிட்டு வரேன். நேரத்தை கடத்தாம சுருக்கா போ சின்ன பொண்ணு. ஆ சரிக்கா, நீங்கள் அங்கே வர்றதுக்குள்ளே நான் அங்கே நிற்பேன். வீட்டில் எந்த வேலை கிடந்தாலும் அப்புறமா பார்த்துக்கலாம். நீங்களும் நேரம் கடத்தாமல் சுருக்கா வந்து சேருங்க. நீயும் சுருக்கா கிளம்பு மல்லிகா. ஆ சரி வாரேன்.
உன் கூட தானே அக்கா வரதா சொன்ன, அவ ஏன் வரல? அவிகளும் நானும் கிளம்பி வர நேரத்தில் தான் பூமாரி மகியும் வேடிட்டு வந்தவக்கா. ஓ, அவிய ரெண்டு பேரும் வந்தோடனே ஒன்னே போக சொல்லிட்டு அவள் வீட்டில் இருந்துட்டாளாங்க. அவிய ரெண்டு பேரும் வயிறு பசிக்குன்னு சொன்னவக்கா. அதான் நான் சாப்பாடு கொடுத்துட்டு வாரேன் நீ போன்னு சொன்னவ. எனக்கு அவளை பற்றி நல்லா தெரியும். அவிய ரெண்டுத்தையும் ஒத்தையில் விட்டுட்டு கண்டிப்பாக வரமாட்டா. நீ என்னடி பெரிய பொம்பளை மாதிரி சாரி கட்டிட்டு வந்திருக்கா, என்னைய மாதிரி தாவணி போட்டு வந்திருக்கலாம்ல. எனக்கு மட்டும் என்ன இப்படி சுத்திட்டு வரணும்னு என்ன ஆசையா? எங்க பாட்டி தொல்லை தாங்காம தான் இதை உடுத்துட்டு வந்திருக்கேன். இங்கே போட்டிருக்க கோலத்திலே என் கோலம்தான் ரொம்ப அழகா இருக்கு. இன்னைக்கு அநேகமாக எனக்கு தான் ப்ரைஸ் கிடைக்கும். இன்னைக்கு நான் போட்டிருக்க கோலத்தை விட அன்னைக்கு போட்டிருந்த கோலம் ரொம்ப அழகா இருந்துக்கா. அன்னைக்கு மட்டும் பிரச்சனை வராமல் இருந்துன்னு வச்சுடுங்க, எனக்கு தான் ப்ரைஸ் கிடைச்சிருக்கும். ம், நான் கொடுத்து வச்சது அவ்வளோதான். அதை நினச்சி வருத்தப்பட்டு இப்போ என்ன ஆக போகுது? எப்படியும் கண்டிப்பாக உனக்கு ஆறுதல் ப்ரைஸ் கிடைக்கும். இக்கோ இங்கே இருக்க கோலத்திலே நம்ம ரெண்டு பேரும் போட்டிருக்க கோலம் தான் நல்லா இருக்கு. அங்கே அதுகள் ரெண்டும் சொல்லுது கேட்டியா? அதுகள் போட்ட கோலம் தான் நல்லா இருக்கான். மோசமான கோலத்துக்கான ப்ரைஸ் கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவிய ரெண்டுத்துக்கு தான் கிடைக்கும். எப்போ ரூமா சத்தம் போடாம இரு, அவிய காதில் விழுந்துட போகுது. ஏக்கோ உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். எதுக்குக்கா அன்னைக்கு போட்டி நடக்கலை? போட்டிலாம் நடக்கத்தான் செஞ்சிச்சு, ஆனால் ப்ரைஸ் தான் கொடுக்கல. இல்லை போட்டி நடக்கச்சுல ஏதோ பிரச்சனை நடந்ததை உங்கள் அக்கா சொன்னவ சொல்லிட்டாளா? அப்போ அவகிட்டே என்ன நடந்துக்கதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கலாம்ல. நான் கேட்காம இருப்பேனா? அவியதான் அப்புறமா சொல்லுங்கன்னு சொல்லிட்டாவ. சரி அப்போ அப்புறமாவே அவகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. கோலம் போட்டு கையை காலு குறுக்கெல்லாம் வலிச்சு போச்சு. யார் கோலம் நல்லா இருக்குன்னு சொன்னால் வீட்டில் போய் கொஞ்ச நேரம் படுத்து கிடக்கலாம். ஆ என்னம்மா இவ தான் குறுக்கு முறையாக இருந்து கோலத்தை போட்ட மாதிரி பேசுகா. என்ன உமா அங்கே பேசுறதுக்கு இங்கே ரீப்ளே பண்ண மாதிரி இருக்கு? எனக்கு ஒரு ஆத்திரத்துக்கு அந்த பொம்பளை நல்லா தீட்டிடலான்னு தோணுது. இப்போ உனக்கு என்னாச்சு? அந்த கோலத்தை மருமகரி தான் போட்டேன். என்னமோ இதுதான் கஷ்டப்பட்டு போட்டது மாதிரி நாடகம் ஆடிட்டு இருக்கு. மருமக போட்டதா சொல்ற, ஆனால் அந்த பிள்ளை இங்கே நின்ன மாதிரியே தெரியலையே. எங்கே இருக்கோம்? நீ வர்றதுக்கும் கொஞ்ச நேரத்துக்கு முந்தி தான் நாடகம் ஆடி அந்த பிள்ளைய வீட்டுக்கு நேரே அனுப்பி வச்சுட்டு. அந்த கோலம் மட்டும் நல்லா இருக்குன்னு ப்ரைஸ் கிடச்சின்னு வச்சுடுங்க. கண்டிப்பாக அந்த கோலத்தை நான் தான் போட்டேன் நான் தான் போட்டேன்னு ஊரெல்லாம் தம்பட்டை அடிக்கும். நல்லா இல்லைன்னா நான் மட்டும் கோலம் போட்டிருந்தேன்னா எனக்கு கண்டிப்பாக ப்ரைஸ் கிடச்சிருக்கணும் புலம்பும். அதான் உமா மாமியார் கேத்து. ஏக்கா கோலத்துக்கு மார்க் போடுறதுக்கு வரவ.
இன்னைக்கு மொத்தம் இவ்வளோ கோலம் தான் போட்டிருக்கீங்களா?
ஊரே வந்து இதில் கோலம் போட்ட அன்னைக்கு வேற வீட்டு வேலையை யார் பார்க்க?
ஒரே கோலத்தை பார்க்காம அடுத்த கோலத்தை பார்ப்பா.
இந்த ரேஷன் கடைக்காரனுக்கு என் கோலத்துக்கு ப்ரைஸ் கொடுத்துடக்கூடாதுன்னு போறாம.
அந்த கோலத்தை விட இந்த கோலம் நல்லா தான் இருக்கு. அங்க மட்டும் இல்லை, இங்கேயும் கோலம் இருக்கு, வந்து பாரு. ஒன்று ரெண்டு கோலத்தை பார்த்துட்டு பிரேஸ்லாம் சொல்லக்கூடாது, எல்லாத்தையும் பார்த்த பிறகு தான் சொல்லணும். ஒரே அடியா கோலத்துக்குள்ளேயே போயிடாத. என்னாலெல்லாம் உன்னை மாதிரி மேலோட்டமாக பார்த்துட்டு பிரேஸ்லாம் கொடுக்க முடியாது. அப்போ ஒன்று பண்ணு, மரத்தில் ஏறி ஒரு குச்சி நொறிச்சிட்டு வந்து ஆழமாக நோண்டி என்னன்னு பார்த்து அதுக்கு பிறகு பிரேஸ் கொடு. என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ கொஞ்சம் வாய முடிதியா? கொஞ்சம் தள்ளி போறியா? கோர கோலத்தையும் பார்க்கணும். ஆமாம், பார்த்து கிழிச்சிட்டாலும் எக்கு தப்பா யாருக்காவது பிரேஸ சொல்ல போற, மீதி இருக்கவெல்லாம் தொடப்பத்தை தூக்கிட்டு வரட்ட போறவ. இந்த கோலமும் நல்லா இருக்கு, இந்த கோலமும் அழகா இருக்கு. இதுல எந்த கோலம் நல்லா இருக்குன்னு சொல்ல? ஒரு வழியா எந்த கோலத்துக்கு பிரேஸ் கொடுக்கதா முடிவு பண்ணியாச்சா? நான் முடிவு பண்ணியாச்சு. அப்புறம் ஏன் எல்லாத்தையும் காக்க வச்சுட்டு யாருக்கு பிரேஸுங்கிறத சொல்லிட வேண்டியது தானே? நான் சொல்லுது இருக்கட்டும், நீ எந்த கோலத்துக்கு பிரேஸ் கொடுக்கதா முடிவு பண்ணியிருக்க? பாரு, இவகிட்ட மாட்டி விட்டுட்டு வேடிக்கை பார்க்கணுன்னு மட்டும் நினைக்காத. இன்னைக்கு யார் கோலத்துக்கு பிரேஸுங்கிறத நீயே சொல்லு, நான் ஒன்னையும் சொல்ல போறது இல்லை. அப்போ நான் பேசி முடிக்கிறது வரைக்கும் நீ எதுவுமே பேசக்கூடாது. எல்லாரும் கேட்டுடுங்க, இங்கே போட்டிருக்க எல்லா கோலமும் நல்லா தான் இருக்கு. அதனால எல்லாத்துக்குமே பிரேஸு தான். இதில் இந்த ரெண்டு கோலம் ரொம்ப நல்லா இருக்கு. அதனால இந்த ரெண்டு கோலத்துக்கும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸு. என்ன எல்லாத்துக்கும் சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம். ப்ரைஸ் எப்போ கிடைக்கும்?
அதை பற்றி நீங்கள் கவலைப்படண்டா, ப்ரைஸ் எல்லாம் உங்கள் வீடு தேடி வந்துடும். ரொம்ப நேரமாக கோலம் போட்டு கஷ்டப்பட்டுருப்பிய, வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்க. நீ என்ன பார்த்துட்டு நிற்க? நீ மட்டும் இப்படி அடி வாங்காம தப்பிக்கன்னு தான் தெரியல. அதெல்லாம் ஒரு முகராசி, என்ன ராசியோ தெரியல. நம்மளை தான் எல்லாரும் கிண்டி பார்க்காவ.